மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு ஒரு இடம், இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம், சொர்க்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்படி ஒரு இடம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை இருக்கா? அப்போ நீங்கள் சுவிட்சர்லாண்டுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிங்கப்பூர்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, காஷ்மீர்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் ஊரை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவில்களை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச வீடுகளை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுக்கு ஒவ்வொரு இடங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான பிரம்மாண்டமான ஒரு இடம் இருக்குது. எதென்றால் உங்களுக்காக தினமும், உங்களுக்கு வேண்டி தினமும், உங்கள் ஆயுசுக்கும் உங்கள் ஆரோக்கியத்துக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் தினமும் பிரார்த்தனை செய்கின்ற ஒரு உள்ளம் இருக்குல்ல. அது நண்பனாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அப்படி ஒரு உள்ளம் இருந்து அந்த உள்ளத்தில் ஒரு இடம் இருக்கிறதா இருந்தால் அதுதான் பிரம்மாண்டமான இடம். அந்த மாதிரியான உள்ளங்களில் போய் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதற்கான ஒரு நல்ல குணமும் மனமும் கடவுள் நமக்கு தரட்டும். அந்த தந்த மனதை நல்லபடியாக உருவப்படுத்தி நல்லபடியாக செயல்படுத்தி அந்த மனங்களை போய் உட்காரணும். அதுதானே சிறப்பு. அந்த மனங்களில் போய் உட்கார்ந்து அந்த பிரார்த்தனைக்கு ஆளாகிறதாக இருந்தால் பிரம்மாண்டமான வாழ்க்கைக்கு அடையாளம்.